ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் நம்ம ஆல்ரெடி பதில் கொடுத்துட்டு வரோம். அந்த மாதிரி ஒரு நேயர் இப்போ நிறைய இடத்துல சுகர் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது. அது சிறியவர்கள் பெரியவர்கள் மாறி மாறி இருக்கின்றது. இப்போ இவர் கேட்கக்கூடிய நேயருக்கு சுகர் இல்லை, ஆனால் இருந்தாலும் அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பயம். என்ன பயம் அப்படின்னா, நமது உறவினர்களுக்கெல்லாம் இருக்கின்றது, தாத்தா அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் இருந்திருக்கு, எனக்கும் வரக்கூடாது, அது வராமல் இருப்பதற்கு வருமுன் காப்போம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பயிற்சி கொடுங்க. அப்போ அந்த பயிற்சிகளை நாங்கள் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணும்போது வயது ஆக ஆக எங்களுக்கு சுகருங்கிறதே வராது. அவர் கேட்கக்கூடிய கேள்வி நல்ல கேள்வி தான். நிச்சயமாக இது நிறைய நபர்களுக்கு பலனுள்ளதாக அமையும். ஸோ இன்றைக்கு பார்க்கக்கூடியது, யாருக்காவது சுகர் இருந்தாலும் இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய டாக்டர்கிட்டயே இந்த மாதிரி யோக பயிற்சிகளும் பண்ணுறேன்ட்டு சொல்லிவிட்டு நீங்கள் அழகாக அந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மண்டலம் 48 நாட்கள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட் எடுங்க. நிச்சயமாக அது கிராஜுவலாக குறைய ஆரம்பிக்கும். மாத்திரையை படிப்படியாக நிப்பாட்டிடலாம். இது சுகர் உள்ளவங்களுக்கு. இப்போ நமக்கு சுகர் இல்லை, நம்ம அந்த வாழ்க்கையை கரெக்டாக அந்த பயிற்சிகளை அழகாக அந்த இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த ஆசனங்களை யங்ஸ்டர்ஸ், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு 10 நிமிடம் கூட ஆகாது. எவ்வளோ வயதானாலும் வருமுன் காப்போம்னு சொல்லக்கூடிய சுகருக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை நமக்கு கிடைக்கும். பாருங்கள், ஆசனம் ஒரு அற்புதமான சக்தி, அசைக்க முடியாத சக்தி. சுகர் வராமல் வாழ செய்யக்கூடிய, சுகமாக வாழ செய்யக்கூடிய சக்தி நம்ம கையிலே இருக்குது. அப்போ இதை நீங்கள் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக 120 வயதுக்கு மேலும் நம்ம சுகர் கண்ட்ரோலில் கட்டுக்கோப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வருண முத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மற்ற 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக பேங்க்ரியாஸ் கணையம் நல்ல சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். இன்சுலினுடைய சுரப்பி சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சுகர் உள்ளவங்க காலை மாலை இருவேளையும் 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சுகர் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். ஆழ் மனதில் இந்த முதிரையின் மூலமாக பேங்க்ரியாஸ் கணையத்திற்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை, காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் உச்சிலை கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிஞ்சவங்க வஜ்ராசனத்திலே முத்திரைகள் பண்ணிக்கலாம். வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. பேங்க்ரியாஸுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. பவன முக்தாசனம் பண்ண போகிறாங்க. இது நேராக படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல பொறுமையாக படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ வலது கால் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கையும் முட்டினால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு சின்னால முட்டை தொட பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ். 5 second normal breathing. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை வலது கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Another leg. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. இப்போ பச்சிமோத ஆசனம் பண்ண போகிறாங்க. கை ரெண்டு தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரல தொட பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை, உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதியிலே ஒரு 2 நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆல்ஃபா பீட்டா செல், பீட்டா செல் சரியாக இன்சுலினை சுரப்பதாக எண்ணுங்கள். ஒரு 2 நிமிடம் அந்த இடத்துல அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம சுகர் வராமல் சுகமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான நிலை கிடைக்கும். சாப்பிடும் பொழுது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்க. பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை எடக்கூடிய நேரம் 4லேருந்து 5 மணிக்குள்ளே, இரவு 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே படுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நாம் சுகர் வராமல் சிறப்பாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.